அண்ணன் செங்கோட்டையனை எனக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாக தெரியும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அவர் அமைச்சராக இருந்தபோதும் தெரியும் அமைச்சருக்கு பின்னால் நடந்த விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் அதுபோல் கன்னியாகுமரியில் ஒரு மா ஒரு காலம் நான் அவர்கள் ஒன்றாக தங்கியிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலி நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டில் நாங்கள் இருவரும் முக்கிய பங்கு கொண்டோம் முழுவதுமாக நான் உணர்ந்தவன் அவரை நினைத்து உண்மையில நான் மிகவும் ரொம்ப வருத்தப்பட்டு எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வருத்தத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் டெல்லி எந்த விஷயத்திலும் இங்கே தலையிடுறதில்ல இங்கே தமிழ்நாட்டினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் நிபிஎஸ் அவர்கள் தான் இருக்க அவர்கள் வந்து பேசி முடிச்சுட்டு அங்கே டெல்லிக்கு போயிட்டு வந்தோம் அதன் பிறகு வச்சு தான் மதிப்புக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பிலாளர் டி டிவி அவர்கள் வச்சு தான் பேட்டி கொடுக்காங்க ஒன்றா இணைஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு பின்னால் அதற்கு ஒன்றாக இணைந்து அங்க தான் பேட்டி கொடுக்கிறார் ஆக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எந்த விதத்தில் அவர் சொல்வது சரி என்பது எனக்கு தெரியாது அதாவது என்னன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பத்தி நான் எந்த காரணத்தையும் சொல்ல முடியாமல் அவர்கள் ஒரு கட்சியில இருந்தாங்க அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க அந்த கட்சியினுடைய உள்கட்சி பிரச்சனை அதை பற்றி நாம பேசுவது என்பது சரியாங்க இருக்கு அவர்கள் கூட்டணி அவர்கள் கூட்டணி இருந்தது உண்மை அவர்களும் கூட்டணி இருந்தாங்க அப்புறம் வெளியே அரசியல் கட்சிகள் கூட்டணி சேருவதும் சேராது இருப்பது நடைமுறை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்ப அதுல பாத்தீங்கன்னா இருந்த உண்மைதான் இப்போ வர்றது வராதது வந்து அது இனிமேல் காலம் தான் பதில் சொல்லுவோம் சார் இப்ப கூட்டணி ஆட்சி சாத்தியம்னு டீடெய்ல் நேத்து சொல்றாரு நான் என்னோட போட்டி என்னோட சார்பில் போட்டியிடறவங்க அமைச்சராக இருக்கிறது என்னோட ஆசை ஆனா நான் நிபந்தனை எதுவும் விதிக்கல அது சாத்தியமா சார் இந்த அதிமுக பாஜக அது அவனுடைய ஆசைன்னு தானே சொல்லியிருக்கேன் ஆசை ஆனா நான் போட்டிகிட்டே இல்லைன்னா அப்போ அதுதான் அதை பத்தி நான் எந்த விதமான கருத்தும் நான் சொல்ல முடியும் வேற அதாவது மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நான் போக மாட்டேன்னு செங்கோட்டையை நம்பினாரு இன்னும் திமுகவுக்கு போன வைத்திருக்கும் போது உள்ளிட்டவங்க எல்லாம் நம்பினாங்க ஆனா அது நடக்கல அப்படின்னு சொல்றாரு இப்ப நம்பிக்கை எங்க மாறுச்சு அவங்க எல்லாம் நம்புறாங்க இல்ல அதை பத்தி நான் இந்த ஏன்னா அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை வந்து நான் வந்து கருத்து சொல்றதோ அதை முரண்பாடாக சொல்றதோ அது சரியாக இருக்காது அது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை அதை பொறுத்தோம் இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா நீங்க எல்லாரும் பத்திரிகையில் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தீங்க உங்க கட்சியிலிருந்து ஒருத்தரா வெளியே போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களேன்னு கேட்டுட்டே இருந்தீங்க ஆனா இப்போ ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருக்கிறாங்க நான் ஏற்கனவே தை மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி அதனால நீங்க எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க இனிமேலும் வருவாங்க வரும்போது நான் உங்களுக்கு தெளிவான பதிலை தோல்விகளை தான் திரும்பி திரும்பி சேர்த்துக்கிட்டு ஒரு ஒட்டு போட்ட கூட்டணி அப்படின்னு முதல்வர் வந்து தஞ்சையில விமர்சனம் விமர்சனம் முதலமைச்சர் சொன்ன தொடர் தொழில் உட்தொழில் சந்திச்சவங்கள தான் இப்ப மீன் ஒட்டு போட்டுருக்காங்க இது பில்டப் கொடுக்குறாங்க இந்த உடங்க குட்டணி சேர்ந்துட்டு பில்டப் கொடுக்குறாங்கன்னுலாம் பேசிட்டு இருக்காங்க முதலமைச்சர் முதலமைச்சர் சொன்ன கருத்தை நீங்க ஏற்றுக்குறீங்களா ஓ என்னங்களா எங்களை அதாவது ஒரே ஒரு கருத்து இதுக்கு முதலமைச்சரும் பதில் சொல்லணும் நீங்களும் வீடியோக்கில் சொல்லணும் என்னைக்கியாவது தொடர்ந்து திமுக ஆட்சியில் வந்திருக்கா

பன்னெண்டாண்டு வனவாசம் இரண்டாண்டு அஞ்ஞான வாசமா எங்களுக்கு வாழ்வே கிடையாதா அப்படின்னு கலைஞர் சொன்னார் அப்போ தொடர்ந்து தோல்வியை சந்தித்தது யாரு இல்லை நான் சொல்கிறேன் தொடர்ந்து தோல்வியை சந்தித்தது யாரு திமுகவா அண்ணா திமுக கூட்டணியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தி ரெண்டு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு வரைக்கும் திமுக ஜெயிச்சது கிடையாது அப்போ தொடர்ந்து தோல்வியை சந்தித்தது யாரு திமுக உண்டா இல்லையா இல்லை சொல்லுங்க உண்டா இல்லையா ஓகே ஓகே சொல்லுங்க அதான் கரெக்டு சொல்லணும் இல்ல ஆமா அந்த விமர்சனம் நான் பதில் சொல்றேன் சொல்றது சரியா தப்பா நீங்க சொல்லணும்ல அது நீங்க ஓகேன்னு சொன்னீங்க வெரி குட் பறவை இருக்கு அதன் பிறகு தொண்ணூத்தொண்ணுல அம்மா தொண்ணூத்தறுல கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் அப்போது பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி தொண்ணூறு இடங்கள்லாம் மைனாரிட்டி கவர்மெண்ட் முழுசாக வெற்றி பெறந்தார் ரெண்டாயிரத்தி ஆறில் முழுசா வெற்றி பெறல மைனாரிட்டி கவர்மெண்ட் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா முதலமைச்சர் புரட்சித்தலைவர் மூணு தடவை தொடர்ந்து முதலமைச்சராக வந்திருக்கார் அம்மா ரெண்டு தடவை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்கு அப்போ அதெல்லாம் தோத்தது யார் திமுக இன்னைக்கு ஏதோ ஆளுங்கட்சியில் வந்துட்டதுனால தொடர்ந்து ஜெயிப்போங்கிற ஒரு ஒரு எண்ணத்தை ஒரு என்ன ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை இன்னைக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் இருக்காரு என்ன செய்யுது சரியில்லை தேர்தல் இருபத்தி திரும்ப அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் இதெல்லாம் தொடர்ச்சியா ஜெயிச்சிருக்கோம் அவரு தொடர்ச்சியா தோத்தத நான் சொன்னேன் நீங்க அவர் தொடர் ரெண்டாயிரத்தி ரெண்டு தடவை தான் நீங்க சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் எத்தனை தடவை பதினேழு தடவை அவங்க தோத்துருக்காங்க அதான் நான் சொன்னேன் சார் அதாவது இபிஎஸ் வந்து இடையில உங்களை விட்டு விலகினாலும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து உங்களுடைய கூட இருந்தவர் அவரை வந்து பாஜக கண்டுக்கல இது பண்ணல அவங்க வச்சுட்டாங்க அப்படின்லாம் அவர் கூட இருக்கிறவங்க சில பேர் பேசுறாங்க சார் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் கருத்து சொல்லத்தான் செய்வாங்க அதாவது அரசியல் வந்து தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தானே தவிர தொண்டர்கள் எடுக்கிற முடிவு அப்படிங்கிறதுல தலைவர்கள் சில முடிவுகள் எடுப்பாங்க தொண்டர்களை அவமதிச்சு போவாங்க நீங்க ஏன் முடிவு எடுக்க முடியாம இருக்கு நாங்க நல்ல முடிவு தான் எடுத்திருக்கிறோம் ஓபிஎஸ் அழைக்கல அதிகாரப்பூர்வமா வாங்கன்னு தினகரன் சொல்றாரு அவர் வரணும்னு சொல்றாரு நீங்க அந்த கூட்டணிக்கு தலைமையான நீங்க ஏன் அதை சொல்ல மாட்டேன் நான் வந்து இன்னைக்கு நேற்று சொல்ல ஆரம்பத்து எல்லாரும் ஒன்னு சேரணும்னு ஆரம்பத்துன்னு சொல்லுவேன் எல்லாருக்கும் போது அதுல எல்லாருமே அடங்கிடும் வர வேண்டி இருக்கு கல்யாண வீட்டுல மணமக்களை நல்லா வாழ்த்துங்க எல்லாரும் வணக்கம்